நம்மக்கிட்ட இருக்க இந்த சேல்ஸ் டேட்டா வந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரியான ஒரு இன்ட்ராக்டிவான Dashboard வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த Dashboard வந்து ரெடி பண்ணுறதுக்கு இங்கே என்னென்ன கீ எலிமெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிப்போம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மூணு கேபிஐஸ் வந்து இருக்குது. டோட்டல் ஆர்டர்ஸ்னு ஒரு கேபிஐ அண்ட் ஷிப்பிங் காஸ்ட்டு, அப்புறம் ப்ராஃபிட்டு. ஸோ இந்த மாதிரி கேபிஐஸ் வந்து மூணு இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்கே சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண அவங்க பின்னாடி இருக்கிற சார்ட்டும் நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மூணு கேபிஐ வந்து ஆட் பண்ண போகிறோம், ப்ளஸ் அதுக்கு பின்னாடி வந்து சார்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து ஆறு எலிமெண்ட்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு நமக்கு சார்ட் ஒன்று இருக்குது. சேல்ஸ் பை மந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார்ட் இருக்குது. அடுத்து ப்ராஃபிட் பை கேட்டகரின்னு சொல்லிட்டு ஒரு சார்ட் இருக்குது. அடுத்து சேல்ஸ் பை செக்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்டர் இருக்குது, சாரி சார்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மூணு சார்ட்டு, அது போக மூணு கேபிஐ, அப்புறம் பேக்ரவுண்ட் சார்ட்டு, அப்புறம் ஒரு ஃபில்டர். ஸோ இதுதான் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பிவோட் டேபிள் வந்து யூஸ் பண்ணணும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு இந்த Dashboard வந்து கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ பிவோட் டேபிள் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டோட்டல் ஆர்டர்ஸ்க்கு வந்து கிரியேட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு பிவோட் டேபிள் என்ன அப்படின்னா டோட்டல் ஆர்டர்ஸு. ஸோ இந்த சேல்ஸ் டேட்டாவை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கிறேன். இன்சர்ட்டில் போயிட்டு பிவோட் டேபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் ஷீட்டில் வந்துட்டு நான் போட சொல்கிறேன். எங்கன்னா இந்த பிவோட் டேபிள் அப்படின்ற இந்த ஷீட்டில் இந்த இடத்துல நான் வந்து போட்டுக்கிறேன். ஸோ இப்போ ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு பிவோட் டேபிள் வந்து ஆட் ஆயிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு கேபிஐ வேல்யூ என்ன? Total orders. So orders order I D. So order I D வந்து வேல்யூவில் வச்சாச்சு. இதை வந்து நான் வந்து கவுண்டாக வந்து மாற்றிக்கிறேன். இந்த டேட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்துட்டு யூனிக் ஐடி தான். யூனிக் ஐடி இருக்கிறதுனால நான் வந்துட்டு அதை செக் பண்ணலை. சப்போஸ் உங்கள் டேட்டாவில் டூப்ளிகேட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதை செக் பண்ணிவிட்டு டிஸ்டிங் கவுண்டாக வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து order I D. So order I D வந்து கேபிஐ வேல்யூ ஜென்ரேட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஷிப்பிங் காஸ்ட்டு. ஸோ இதே மாதிரி இந்த பிவோட் டேபிள் என்ன பண்ணுறேன்னா காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா ஷிப்பிங் காஸ்ட்டு வேணும். ஸோ இதை வந்து ஆர்டர் ஐடி எடுத்துடுறேன். இங்கே ஷிப்பிங் காஸ்ட்டு அப்படின்ற ஒரு ஃபீல்டு வந்து இங்கே இருக்குது. ஸோ அதை எடுத்துக்கிறேன். Exactly here. Okay. So இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்பர் ஃபார்மேட்டில் டிஜிட்டை வந்து கம்மி பண்ணிடுவோம். ஸோ இது வந்து ஷிப்பிங் காஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்.
ஸோ இங்கே வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. இதை எடுத்துட்டு ப்ராஃபிட் அப்படின்றத வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சம்மில் தான் இருக்கணும், கவுண்ட் தேவை கிடையாது. நம்ம ஆர்டர் ஐடி மட்டும்தான் கவுண்டில் வச்சுருக்கோம். ஸோ மூணு கேபிஐ வேல்யூ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த கேபிஐ வேல்யூக்கு பின்னாடி வந்து வருது பார்த்தீங்களா இந்த சார்ட்டு, இது வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணணும். ஸோ இது எதை பேஸ் பண்ணி ரெடி பண்ணணும் அப்படின்னா, இங்கே வந்துட்டு ஆர்டர் ஐடி அப்படின்றது நம்ம சும்மா கொடுத்துருக்கோம். இப்போ இதுவே வந்து நம்ம மந்த் வைஸ் கொடுத்தா மட்டும்தான், மந்த் வைஸோ இல்லை குவார்ட்டர் வைஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு எதை பேஸ் பண்ணி கொடுக்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து கிராஃப் வந்து வரும். ஸோ இப்போ அதை வந்து நான் காப்பி பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து நான் டேட்டு மட்டும் ஆட் பண்ணுறேன். ஆர்டர் டேட் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ ஆர்டர் டேட்டில் வந்து நமக்கு மந்த்து வேண்டாம், ஆர்டர் டேட் வேண்டாம், ஸோ குவார்ட்டர்ஸ் வேணும். இது எதுக்காக நான் வந்து குவார்ட்டர்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன் அப்படின்றத நான் வந்து டேஷ்போர்டு வந்து டிசைன் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதே இதை திரும்ப காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஷிப்பிங் காஸ்ட் வந்து பண்ண போகிறோம். ஷிப்பிங் காஸ்ட் எங்கே இருக்குது? ஓகே ஓகே ஷிப்பிங் காஸ்ட் வச்சாச்சு. ஓகே, ஸோ இதே மாதிரி நமக்கு அடுத்து என்ன வேணும் அப்படின்னா ப்ராஃபிட் வேணும். ஸோ இதையே நம்ம காப்பி பண்ணிப்போம். ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணியாச்சு. இதில் வந்து டேட்டு மட்டும் ஆட் பண்ணால் நமக்கு போதும். ஆர்டர் டேட் ஓகே. இதில் வந்து மந்த்து வந்து தேவைப்படாது, ஆர்டர் டேட் வேணால், குவார்ட்டர்ஸ் மட்டும் இருக்கட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கேபிஐஸ்க்கு தேவையான பிவோட் டேபிள் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ அடுத்து என்ன அப்படின்னா சேல்ஸ் பை மந்த்து, இந்த சார்ட்டுக்கு உண்டான பிவோட் டேபிளை வந்து நம்ம ரெடி பண்ணணும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் வந்து இதை காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ப்ராஃபிட்டுக்கு பதிலாக சேல்ஸ் வேணும். ஸோ சேல்ஸை வந்து எடுத்து வச்சுப்போம். சேல்ஸ் வச்சாச்சு. இப்போ இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இங்கே வந்துட்டு நமக்கு மந்த்து வேணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இயர்ஸ் அண்ட் மந்த்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த சார்ட் என்ன அப்படின்னா ப்ராஃபிட் பை கேட்டகிரி. ஸோ இந்த கேட்டகிரி பேஸ் பண்ணி நமக்கு ப்ராஃபிட் தெரியணும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை ஜஸ்ட் வந்து காப்பி பண்ணிக்கிறேன். இது எல்லாமே நான் ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ நமக்கு என்ன வேணும்? ப்ராஃபிட் வேணும். Profit by category. So இந்த கேட்டகிரியை வந்து இங்கே ரோவில் வச்சிடுறேன். ஸோ ப்ராஃபிட் பை கேட்டகிரி வந்து கிடச்சிருச்சு. இப்போ அடுத்த சார்ட் என்ன அப்படின்னா Sales by segment. So இதை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இப்போ ப்ராஃபிட்டை வந்து எடுத்து வச்சிடுறேன். செக்மெண்ட்டை வந்து ஆட் பண்ணிடுறேன். சாரி, செக்மெண்ட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு சேல்ஸ் வந்து வேல்யூவில் வச்சிடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான எல்லா பிவோட் டேபிளுமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம டேஷ்போர்டை வந்து டிசைன் பண்ணிவிட்டு இதை வந்து ஷார்ட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து டிசைனிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு சாம்பிள் அப்படின்ற இந்த இடத்துல வந்து பார்க்குறேன் எந்த மாதிரியா நம்ம வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ரோலை வந்து இந்த மாதிரி கலர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து order sales and profit dashboard அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இங்கே வரைக்கும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். I think okay, இந்த ஏரியா ஃபுல்லாக எடுப்போம். ஸோ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஃபில்லில் போயிட்டு நான் ஆல்ரெடி இந்த கலர்லாம் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் எனக்கு ஈஸியாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த கலர் கோடு வேணும் அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பார்த்து நீங்களும் சேம் கலர் வந்து போட்டு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். டேஷ்போர்டுக்கு வந்து முக்கியமாக கலர் ரொம்ப முக்கியம், அப்போ தான் வந்து அந்த லுக்கு கரெக்டாக வரும், இல்லைன்னா லுக் இருக்காது. ஸோ வந்து இப்போது ஹெட்டிங் வந்து போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்டுக்கு வந்து நம்ம வந்து கிரே மாதிரி ஒரு கலர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கிரே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தெரியும் உங்களுக்கு, நம்ம ஆல்ரெடி சூஸ் பண்ணி வச்சுருக்கோம் நிறையா கலர்ஸு. ஸோ இதை வந்து இங்கே ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். இந்த கலர் வந்து சூஸ் பண்ணி வச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு வியூவில் போயிட்டு இந்த கிரிட் லைன் வந்து ஆஃப் பண்ணிடுங்க, அப்போ தான் டேஷ்போர்டு வந்து க்ளீனாக இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லைன் தெரிகிறது ஒரு மாதிரி இருக்கும். இதே இது நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்த்தீங்களா டேஷ்போர்டு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சார்ட்டு வந்து ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு சார்ட் என்ன அப்படின்னா டோட்டல் ஆர்டர்ஸோடைய சார்ட்டு. ஸோ வந்து இந்த ஆர்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இன்சர்ட்டில் போயிட்டு ரெக்கமெண்டட் சார்ட்டில் போயிட்டு ஏரியா சார்ட் ஒன்று இருக்கும். இந்த ஏரியா சார்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு எல்லா பட்டனையும் ஹைட் பண்ணிடுங்க. ஹைட் பண்ணிட்டு இதில் எல்லா டீட்டெயிலையுமே வந்து எடுத்து விட்டுருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு சார்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்து கட் பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு கேபிஐயோடைய சார்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் காஸ்ட்டுடைய சார்ட்டை வந்து ரெடி பண்ணணும். ஸோ இதில் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதை வந்து செலக்ட் பண்ணுறேன். ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு நம்ம வந்து பிவோட் டேபிள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை செலக்ட் பண்ணிட்டு இப்போ இன்சர்ட்டில் போயிட்டு ரெக்கமெண்டட் சார்ட்டில் போயிட்டு நான் ஏரியா சார்ட்டை வந்து திரும்ப செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஓகே கொடுத்துட்றேன். அதே மாதிரி நான் வந்து எல்லா பட்டனையும் வந்து ஹைட் பண்ணிடுறேன். டேட்டா எல்லாத்தையுமே எடுத்து விட்றேன். ஓகே, இப்போ எல்லாமே எடுத்தாச்சு. ஜஸ்ட் வந்து கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்து கண்ட்ரோல் வி கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து ஆட் ஆயிடுச்சு எனக்கு. மேக்ஸிமம் வந்து எல்லாமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ரீசைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா ஒன்று வந்து பெருசாக ஒன்று வந்து குட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது டேஷ்போர்டை பொறுத்த வரைக்கும். ஸோ மேக்ஸிமம் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அக்யூரேசியில் வந்து எல்லாமே ஒரே மாதிரி ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட்டுடைய சார்ட் வந்து தேவைப்படும். ஸோ இப்போது பிவோட் டேபிளில் போகிறேன், அதே மாதிரி செலக்ட் பண்ணுறேன், இன்சர்ட்டில் போகிறேன், recommended chart, area chart. So திரும்பவும் வந்து பட்டன்ஸ் வந்து ஹைட் பண்ணுறேன். இங்கே வந்து எல்லா லேபிள்ஸையுமே எடுத்து விட்றேன். சார்ட் எலிமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்து விட்டுட்டு just control X control V, இங்கே ரீசைஸ் மட்டும் கரெக்டாக பார்த்து பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போது பண்ணியாச்சு. Okay, done. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஃபில்டர் வந்து வைக்கணும். அது கடைசியாக நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வைக்க போகிற சார்ட் என்ன அப்படின்னா இந்த சேல்ஸ் பை மந்த்துன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சார்ட் ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பண்ணிடுவோம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சேல்ஸ் பை மந்த்து. ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இன்சர்ட்டில் போயிட்டு ரெக்கமெண்டட் சார்ட்டில் திரும்ப ஏரியா சார்ட்டு தான். இதில் பட்டன்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஹைட் பண்ணிடலாம். இதில் வந்து இந்த வேல்யூ இதெல்லாம் இருக்கட்டும். இதில் டோட்டல் நமக்கு தேவையில்லை, சார்ட்டு டைட்டில் வந்து தேவையில்லை, கிரிட் லைன் வந்து தேவையில்லை. ஸோ இதை வந்து கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்துட்றேன். டேஷ்போர்டில் கண்ட்ரோல் வி கொடுத்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபில்டர் வந்து இதே மாதிரி ஒரு சாம்பிளுக்காக சும்மா அதை வந்து காப்பி பண்ணிக்கிறேன். ஏன்னா எவ்வளோ ஸ்பேஸ் வருதுன்னு நமக்கு தெரியணும் இல்லையா.
ஸோ அதனால் சும்மா ஒரு பாக்ஸ் மாதிரி நான் வச்சுக்கிறேன் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக. ஸோ இந்த சைஸில் ஃபில்டர் வருது அப்படின்னா நமக்கு இந்த இதெல்லாம் தேவைப்படாது. I think இதுவே கரெக்டான சைஸுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரு சார்ட்டும் இதுக்கு கீழே இன்னொரு சார்ட்டும் நம்ம வந்து பண்ண போகிறோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து ப்ராஃபிட் பை கேட்டகிரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பை செக்மெண்ட்டு. ஸோ இதில் வந்து என்னென்னா ப்ராஃபிட் இதை வந்து செலக்ட் பண்ணிட்டு இன்சர்ட்டில் போகிறேன், ரெக்கமெண்டட் சார்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பை சார்ட்டில் பண்ணுறோம். ஸோ பை சார்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். சிம்பிளான பை சார்ட்டே போதும். ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன்ஸை வந்து ஹைட் பண்ணிடுங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து இந்த லெஜெண்ட்ஸுன்னு சொல்லுவாங்க, இந்த இது இதில் வந்து நம்ம வந்து டாப்பாக பாட்டமான்னு செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பாட்டம் நான் வச்சுக்கிறேன். ஸோ பாட்டம் வச்சுக்கிட்டேன். சார்ட்டு டைட்டில் தேவையில்லை எடுத்து விட்டேன். ஸோ ஜஸ்ட்டு வந்து கண்ட்ரோல் எக்ஸு கண்ட்ரோல் வி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த பை சார்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. I think இன்னும் கொஞ்சம் ஹைட்டு தேவைன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, நான் பை சார்ட்டுக்கெலாம் நீங்கள் கொஞ்சம் ஹைட்டு நல்லா கொடுத்தீங்கன்னா தான் அந்த விசிபிலிட்டி இருக்கும், இல்லைனா விசிபிலிட்டி இருக்காது. ஸோ I think okay, இது டீசெண்டாக இருக்குது. டன். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சேல்ஸ் பை செக்மெண்ட்டு. ஸோ செக்மெண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணோம், ஜஸ்ட் இதை செலக்ட் பண்ணுறோம், இன்சர்ட்டில் போகிறோம், ரெக்கமெண்டட் சார்ட்டு போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார் சார்ட்டு, சிம்பிளான ஒரு பார் சார்ட்டை வந்து செலக்ட் பண்ணுறோம். இதை கண்ட்ரோல் எக்ஸ் கொடுக்குறோம், டேஷ்போர்டில் பேஸ்ட் பண்ணுறோம். இப்போ ரைட் கிளிக் பண்ணி பட்டன்ஸ் எல்லாம் ஹைட் பண்ணிடுறோம். ஹைட் பண்ணிட்டு இங்கே டோட்டல்ஸ் வந்து இருக்கும். சார்ட் டைட்டில் தேவையில்லை, லெஜண்ட்ஸ் தேவையில்லை, கிரிட் லைன் தேவையில்லை. ஸோ இதை திரும்ப கொண்டு வந்து இங்கே அலைன் பண்ணுறோம். நீங்கள் அலைன் பண்ணும்போது பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ சூப்பராக அலைன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு எலிமெண்ட் மட்டும்தான் ஆட் பண்ணணும், அது வந்து ஃபில்டரு. ஃபில்டர் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அடுத்து டிசைனில் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். கலரு, அப்புறம் இந்த கேபிஐ வேல்யூஸு, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம கலர்ஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். இப்போ என்னென்னா நம்ம வந்து இந்த சார்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலர்ஸ்லாம் நம்ம வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிப்போம். இங்கே ஃபார்மேட்டில் போய் இந்த ஷேப் ஃபில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நான் வந்து லைட் கிரே வந்து கொடுத்துட்றேன் எல்லாத்துக்குமே.
ஸோ லைட் கிரே கொடுத்துட்டேன் அப்படின்னா வந்துட்டு மேலே வந்து நான் கேபிஐ வேல்யூ வந்து ப்ளேஸ் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு கரெக்டாக லுக் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு நல்லா தெரியாது. ஸோ இப்போ வந்து இந்த சார்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து ஃபில்ட்ரு மட்டும் நம்ம இப்போ ஆட் பண்ணிடுவோம். இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த பிவோட் டேபிளில் ஏதாவது ஒரு பிவோட் டேபிளை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பிவோட் டேபிள் அனலைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் போயிட்டு இன்சர்ட் டைம் லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இங்கே டேட்டு வச்சு தான் வந்து ஃபில்டர் வச்சுருக்கோம். ஸோ அதனால் டைம் லைன் வந்து நான் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆர்டர் டேட்டு ஓகே கொடுத்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபில்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்து கண்ட்ரோல் வி கொடுத்துட்றேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபில்டர் வந்து நமக்கு வரணும். அதே அதே மாதிரி ரீசைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஃபில்டர் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து ஸ்டைல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது எப்படி வந்து எடிட் பண்ணுறது அப்படின்னு ஒரு செப்பரேட் வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன். அதில் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோ போட்டேன் அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். அதுலேருந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டைல் நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய தீமுக்கு ஏற்ற மாதிரி கலரில் வந்து வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டரை நான் வந்து ஃபில்டர் பண்ணும் பொழுது இந்த ஒரு சார்ட்டுக்கு மட்டும்தான் அப்ளை ஆகுது. பட் மற்ற எந்த சார்ட்லையுமே வந்து அது அப்ளை ஆக மாட்டேங்குது. இது எப்படி நம்ம வந்து மாற்றுறது அப்படின்னா ஜஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள், ரிப்போர்ட் கனெக்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் இருக்கிற எல்லா டேபிளையுமே வந்து செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஃபில்டர் வந்து எல்லா சார்ட்டோடையும் வந்து கனெக்ட் ஆயிரும். ஸோ இப்போ நான் ஃபில்டர் பண்ண பண்ண எல்லா சார்ட்லையுமே மாறுது பார்த்தீங்களா. ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து ஃபில்டரை வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து கேபிஐ வேல்யூஸும் நம்ம வந்து கலர்ஸும் வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து கேபிஐ வேல்யூஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து டோட்டல் ஆர்டர்ஸ் அப்படின்றது இப்போ நான் வந்து கொடுக்கணும் இங்கே. ஸோ டோட்டல் ஆர்டர்ஸ் அப்படின்ற இந்த டெக்ஸ்ட்டை மட்டும் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கலர்ஸ் வந்து கலர் கோடு எல்லாமே நான் உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சேம் கலர் நீங்களும் யூஸ் பண்ணி இந்த டேஷ்போர்டை க்ரியேட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா செப்பரேட் வேறு வேறு கலர்ஸ் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி க்ரியேட் பண்ணுங்கள், ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஸோ இப்போ இங்கே வந்து டோட்டல் ஆர்டர்ஸ் வந்து போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு இங்கே என்ன பண்ணியிருக்கோம், ஷிப்பிங் காஸ்ட்டு ஷிப்பிங் காஸ்ட்.
ஸோ ஷிப்பிங் காஸ்ட் வந்து போட்டாச்சு. அடுத்து வந்துட்டு I think ப்ராஃபிட்னு நினைக்கிறேன், பார்த்துப்போம் எதுக்கும். Okay, profit. So profit போட்டாச்சு. இப்போது இந்த கேபிஐ வேல்யூஸ் வந்து நம்ம ஆட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஆல்ரெடி எல்லாமே இங்கே வந்து ஹெட்டிங்ஸ் வந்து கொடுத்தாச்சு. இப்போ இதை அலைன்மெண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்கான்னு பார்த்துப்போம். ஸோ மிடில் வந்து அலைன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து அலைன் பண்ணியாச்சு. அலைன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு கேபிஐ வேல்யூஸ் வந்து ஆட் பண்ணணும். ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட்டு காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேல்யூ வரணும், அதாவது ஆர்டர்ஸுடைய வேல்யூ. ஸோ இதை ஃபுல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுறேன். டெலீட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு ஈக்குவல் டு போட்டுருங்க. ஈக்குவல் டு போட்டுட்டு இந்த பிவோட் டேபிள் வந்து எந்த ஷீட்டில் இருக்கோ அந்த ஷீட்டுக்கு வந்து போயிருங்க. சும்மா ரேண்டமாக வந்துட்டு ஏதாவது ஒரு செல்லை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு என்ட்ரு கொடுத்துருங்க. இப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிவோட் டேபிள் ஷீட்டில் ஏ டுவெண்ட்டி அப்படின்ற செல்லுடைய வேல்யூ வந்து இங்கே ஷோ ஆகும். இப்போது நமக்கு வந்துட்டு ஏ த்ரீயோடைய வேல்யூ தான் நமக்கு ஷோ ஆகணும். ஸோ இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஏ த்ரீ அப்படின்னு சொல்லி வேல்யூ வந்து மாற்றி விட்றேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு இந்த டோட்டல் ஆர்டருடைய வேல்யூ வந்து எனக்கு இங்கே ஷோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட் இந்த ஃபார்மேட்டிங்கை வந்து காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிட்டு இங்கே ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணிடுறேன், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு இது இன்னும் கூட இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் இதை கொஞ்சம் பெருசாக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிடுறேன். I think thirty six no twen thirty thirty two இது கரெக்டாக இருக்கும். ஸோ இங்கே நம்ம என்ன சைஸ் வச்சுருக்கோம்னா ஃபார்ட்டி வச்சுருக்கோம் ஆக்சுவலாக. Okay, done. இப்போது இதை ஜஸ்ட்டு வந்து அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு. அதே மாதிரி காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன் ப்ராஃபிட்டுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஷிப்பிங் காஸ்ட்டு வந்து ஏ செவனில் இருக்குது, ப்ராஃபிட் வந்து ஏ லெவனில் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஏ செவன்னு மாற்றிடுறேன், இங்கே வந்து ஏ லெவன்னு மாற்றிடுறேன். ஸோ இதே மாதிரி இங்கே வந்து ப்ராஃபிட் ஸோ இங்கே வந்து ஃபார்மட் பெயிண்டரில் வந்து செலக்ட் பண்ணிட்டு இந்த ஃபார்மட்டிங்கை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி நம்பர்ஸ் வந்து விசிபிளாக இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் பெருசு பண்ணி இங்கே வச்சிடலாம்.
I think இது ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து தேர்ட்டி ஃபைவ் கொடுக்கலாம். இது ஓகே, இது கரெக்டாக இருக்குது. அலைன்மெண்ட்டில் மட்டும் நம்ம போயிட்டு சென்ட்ரு மிடில் அலைன்மெண்ட் கொடுத்துருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இதுவும் ரெடி பண்ணியாச்சு. லைக் வந்து சார்ட் ரெடி பண்ணியாச்சு பேக்ரவுண்டுக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து கேபிஐஸும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபில்டரும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்துட்டு கலர்ஸ் வந்து பார்க்கணும், கொஞ்சம் அலைன்மெண்ட் வந்து பார்க்கணும். ஏன்னா இது இந்த சார்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது, இது சின்னதாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா வந்து அலைன்மெண்ட்ஸ் மட்டும் நம்ம வந்து இப்போ பார்க்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த டெக்ஸ்ட் வந்து தெரியவே இல்லை. ஸோ அதனால் நான் வந்து போல்ட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறேன். இந்த சார்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இதை பெருசு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டில் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து ஹைட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஹைட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி இங்கே ஸ்பேஸ் வந்து கொடுத்துடலாம். ஸோ இதை வந்து இங்கே கொஞ்சம் கொண்டு போயிடலாம். I think இந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே டோட்டல்ஸ் வந்து தேவையில்லை. ஓகே, இந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அலைன்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். I think இது இந்த சைஸில் இருந்தால் போதும். இது வந்து இந்த சைஸில் இருக்குது. இதை வந்து கரெக்டாக ஆஃப் ஆஃப் the size வந்து கொண்டு வரலாம். கொஞ்சம் இந்த மாதிரி நீங்களே வந்துட்டு உங்களுடைய டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அலைன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஓவராலாக வந்து இதை ஃபுல்லாக கொஞ்சம் சின்னதாக போகிறேன்.
ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கலர்ஸில் வந்து ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸோ இந்த கலர்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம சூஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த கலர்ஸை வந்து நான் வந்து வைக்க போகிறேன் இப்போ இங்கே. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு ஃபார்மேட்ஸில் போய்ட்டு ஷேப் ஃபில்லில் போய்ட்டு இந்த க்ரீன் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன் இதுக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ளூ பிங்க்கு, அதாவது கொஞ்சம் அது வந்து எப்படி சொல்கிறது, அந்த கலரு பிங்க்குன்னே வச்சுப்போம், பிங்க்கு ஆரஞ்சுன்னு வச்சுப்போம். ஸோ இங்கே வந்து ஷேப்பில் போயிட்டு ப்ளூ வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த பிங்க் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆரஞ்சு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செலக்ட் ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த பார் சார்ட்டுக்குமே நான் வந்து எல்லா கலருமே செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இங்கே வந்து கொஞ்சம் மாற்றி செலக்ட் பண்ணிக்கிறேன் எல்லாமே, ஏன்னா ஒரே மாதிரி செலக்ட் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை. ஸோ இங்கே வந்து இந்த க்ரீன் கொடுத்துருவோம், ப்ளூ கொடுப்போம், அடுத்து வந்துட்டு ஆரஞ்சு கொடுப்போம். ஸோ அடுத்து வந்து நம்ம பிங்கு கொடுப்போம். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அடுத்து சார்ட்டுக்குள்ளே கஸ்டமைஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ இதில் ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஃபார்மட் டேட்டா சீரீஸ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் வித்து இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பார் சார்ட்டுடைய திக்னஸ் வந்து அதிகமாகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பை சார்ட்டில் வந்து இந்த சைஸை வந்து கொஞ்சம் பெருசாகிடும். ஸோ இப்போ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ இன்னும் வந்து சார்ட்டுக்கு வந்து டைட்டில்ஸ் வந்து ஆட் பண்ணணும். ஸோ இங்கே வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். Sales by month. So அந்த இடத்துல வந்து நான் வந்து டைட்டில் வந்து ஆட் பண்ணிட்டேன். அதே மாதிரி sales by segment, profit by category. இது ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸில் போயிட்டு இன்சர்ட் கொடுத்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ நான் வந்து அதனால் அதை எக்ஸ்பிளைன் பண்ணல, ஜஸ்ட்டு வந்து காப்பி பேஸ்ட் மட்டும் நான் பண்ணிக்கிறேன். Sales by segment. So இப்போ பார்த்தீங்கன்னா சார்ட் வந்து டைட்டில் போட்டாச்சு. இங்கே வந்து நம்ம ட்ரெண்ட் லைன் வந்து ஆட் பண்ணணும். அப்புறம் இந்த டிரான்ஸ்பரண்ட் எஃபெக்ட் வந்து கொடுக்கணும். ஸோ இதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணுறேன், ஆடு ட்ரெண்ட் லைன் அப்படின்ற அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு இதில் லீனியர் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நான் இந்த லைனை வந்து செலக்ட் பண்ணிட்டு வித்து எவ்வளோ வேணும் அந்த மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதில் லீனியர் ட்ரெண்ட் லைன் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த டிரான்ஸ்பரண்ட் எஃபெக்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஷேப்பை வந்து செலக்ட் பண்ணிட்டு ஃபார்மெட்டில் போய்ட்டு நம்ம ஷேப் ஃபில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் கிரேடியன்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். சாரி கிரேடியண்ட்டு கிரேடியன்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து இருக்கும். இதில் ஏதாவது செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் உங்களுடைய ஃபில்லை. இப்போ இந்த கிரேடியன்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நான் கொஞ்சம் இந்த பக்கம் இதை நல்லா இன்னும் கொஞ்சம் எப்படி பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு எஃபெக்ட் கிடச்சிருச்சு. இப்போ வந்து இந்த ட்ரெண்ட் லைன் வந்து நீங்கள் இன்னும் திக்காக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ட்ரெண்ட் லைனை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த வித் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் திக்காகும். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து திக் பண்ணிக்கலாம். I think this is okay. நான் கொஞ்சம் கலர் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டேன். இதில் வந்துட்டு இந்த டேஷ் வேணாம். ஓகே, இதுவே கரெக்டாக தான் இருக்குது. ஸோ பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து சேமாக ஒரு டேஷ்போர்டு வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செலக்ட் பண்ண பண்ண எல்லா சார்ட்டுமே அதுக்கு ஏற்ற மாதிரியா நம்முடைய டேட்டா வந்து ஷோ பண்ணும். ஸோ இப்போ பார்த்தீங்களா எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து ஒன்றோட ஒன்று இன்டர்லிங்க் ஆகிருக்கு. நம்ம இங்கே டேட்டு வந்து செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண எல்லா டேட்டாவுமே வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த டுட்டோரியல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதே மாதிரி பார்த்து உங்களுடைய எக்ஸல் ஷீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து இதுக்கெல்லாம் டைம் இல்லை, எனக்கு இந்த டெம்ப்ளேட் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் வந்து இந்த டெம்ப்ளேட்டுடைய பர்ச்சேஸ் லிங்க் நான் வந்து உங்களுக்கு தரேன். இந்த எக்ஸலுடைய இந்த டேட்டா வந்து உங்களுக்கு வரும். ப்ளஸ் வந்து இந்த சாம்பிள் அப்படின்ற இந்த டேஷ்போர்டும் வந்துடும். நம்ம இப்போ க்ரியேட் பண்ண இந்த டேஷ்போர்டும் வந்துடும். ஸோ இந்த கம்ப்ளீட் ஃபைல் வந்து ஜஸ்ட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான். இதோடைய லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நானே க்ரியேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இந்த டுட்டோரியல் நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்து நீங்கள் வந்து இதை க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நிறையா டேஷ்போர்ட் டுட்டோரியலுக்கு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.